ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். சோனு, வணக்கம் சொல்லு. ஹாய் தனு, ஹாய் சொல்லு. ஆச்சிக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா? இப்போதே மக்களே சந்தைக்கு போயிட்டு வந்தோம். இன்னைக்கு வந்து சொன்ன மாதிரி ரெண்டு மாம்பழமா? என்ன அது? என்ன சோனு? அப்பளம், அப்பளம். என்னது?
இது போலிமா.
ஆ சரி, என்னது? சந்தைக்கு போயிட்டு வந்தோம். Okay okay okay. ரொம்ப பிடிக்குமா? நாளைக்கு பொரிச்சு தரேன். ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியா? முடிச்சிட்டியா? சரி, ஆச்சிக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு தனியாக வந்து உக்காந்துட்டேன்.
ஆச்சி எல்லாமே தக்காளி தான் கொடுக்க மாட்டாங்க.
அங்கே பாருங்க, அங்கே ஒரு ஆளை பாருங்க. ஏன்னா இப்போ தான் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, எப்பயுமே எங்கள் ஊரில் வந்து சந்தை. ஸோ அதனால் வந்துட்டு ஏய் தூக்கி எறியான் பாரு, அவன் வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. நல்லவன் சொன்ன குடுமிக்கு இப்படித்தான் ஏதாவது ஏட்டிக்கு முட்டிக்க பார்ப்பாங்க. இங்கே வரு. சோனு ஹெல்ப் பண்ண.
நல்லா இருக்கு.
சரி, தனு, நீ ஆச்சிக்கு போய் எடுத்து வைப்போ. அதை எதுக்கு உழைக்கிற?
நல்லா இருக்கு.
குடு குடு, அதை எடுத்து வை. நாளைக்கு நான் பொரிச்சு தரேன், வா. நாளைக்கு.
இப்ப அம்மா போர்டு போடுமா?
ஸ்கூலுக்கு இப்போ யாராவது ஸ்கூலுக்கு போவாங்களா? ஆ?
பொரிச்சாங்க ஸ்கூல் போகணும்.
பொரிச்சு தந்தா இப்பயே போயிருவியா? சரி, ஓகே. அம்மா வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நெல்லிக்காய் ஜூஸ் போட நான் ஓகே, எடுத்து வைங்க. சோனு, அங்கே வர உருளைக்கிழங்க வச்சு மாயன் என்ன செய்யணும்? ஆ, விளாடியா விளாடியா. இதுதான் நாங்கள் நாளைக்கு பொரிக்க போகிறோம்.
இங்க வர பூச்சி போடு.
ஆமாம், பூச்சி ஆக்காது, சீரகம்.
சீரகம் இல்ல.
ஆ.
ரொம்ப சீரகம் பிடிக்காது.
அப்பா என்ன செய்தார் உள்ள? மாம்பழத்தை வெட்டி தானு எட்டி பாரு லைட்டா, டக்குன்னு பாரு. அக்கு உள்ள போய் பார்த்து பையன் பாரு. அந்த ஓடுது ஆள் காட்டி முனியப்பா அவரு. அங்கே பாரு. ஏம்மா விளாடுறியா? குடும்பம் அதை விளாடட்டும். சோனு, அம்மா கால் கிட்ட கிடக்காமியா? ஐயோ, இந்தா இங்கே பாருங்க மக்கள், இதை வச்சு ஃபுட்பால் விளாடுறியா? விளாடியா? கேட்ச் கேட்ச். இங்கே பாருங்க சூழ்நிலை. மாம்பழம்மா, சாப்பிடு சாப்பிடு நல்லா. ஆ, காமிச்சிட்டேன்டா. சூப்பர் சூப்பர், காமிச்சிட்டேன். ஆ, சாப்பிட்டு காமி. வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
வாங்க சாப்பிடலாம்.
டேஸ்டா? ஆ.
அம்மா சாப்பிட்டு பாருங்க.
தேங்க்யூடா.
சாப்பிட்டு பாரு.
ஐயோ என் தங்கம்.
இனிப்பா இருக்கு.
தேங்க்யூடாம்மா.
கொஞ்ச நேரம் இங்க வச்சு சாப்பிடுங்க.
அம்மா சூப்பர் இனிப்பு.
ம்.
என்ன வாங்கியிருக்கு? ஒன்றும் காணோம்.
மாம்பழம்.
இங்க பாருங்க, அந்த உருளைக்கிழங்கு எப்படி போய் தம்பி தூக்கி போட்டதுன்னு.
அம்மா ஆசுன்னு கொடுவாமா?
ஐயா குர்றாதனோ.
மாம்பழம்.
பாசக்கார பிள்ளைங்க.
இன்னும் தக்காளி ரொம்ப சாப்பிடு.
இங்க பாரு, எங்கிட்ட உள்ளதுக்கு எரிஞ்சு விட்டியான்.
அங்க போடாதம்மா, எடுத்துட்டு வந்துருமா.
எதுக்குப்பா என்னன்னு விட்டுறோம். இந்த வாரேன். ரொம்ப நாள் இருந்தா அழுகிருமா. இந்த சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நில்லுங்க.
நைட் நேரம் போகும்.
ம்.
எப்ப அந்த கருப்பு தக்காளி தக்காளி தக்காளி.
மாம்பழம் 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 மாமா வச்சுக்க.
மறுபடியும் கொண்டு வந்துட்டியா?
வேணாம்.
வேணாம்.
ம். இந்தாங்க மாம்பழம்.
Good girl. இந்த வந்துட்டியா பாரு, தவளை வாயன் மாம்பழம் சாப்பிடுது.
இந்தாங்க மாம்பழம்.
எனக்கு ஒரு மாம்பழம் கொடுங்கடா.
இந்தாங்க.
என்னடா கொல கொலன்னு இருக்கே?
சாப்பிடு, நல்லா இருக்கும்.
நல்ல இனிப்பானா என்ன இருந்தாலும்.
ம். ம். நல்லா நல்லா பெருசு. நிறைய பற்றி.
அப்பா அவங்க போன்.
Yummy yummy.
நம்மி நம்மி.
அந்த பெரிய பாக்கெட்.
ம் ஆ சரி. ஆ.
போதும். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நெல்லிக்காய், மாம்பழம். நெக்ஸ்ட் வந்து இது என்னது, சாத்துக்குடின்னு நினைக்கிறேன். ஜூஸ் போட்டு குடிக்க வாங்கினேன். ஆப்பிள் இதெல்லாம் சாப்பிட்றக்கே பிடிக்கல, அதனால் நான் வாங்கலை. சரி அப்படின்ட்டு கொஞ்சம் லவாப்பழம் பாப்பாவுக்கு பிடிக்கும். ப்ளம்ஸ் பார்த்தேன், பட் இல்லை. இதை கழுவி இப்போ வந்து டப்பாவில் போட்டு வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து வேறு டப்பாவில் இந்த ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கணும். ஸோ அதையும் போட்டு வைக்கணும். இங்கே வந்து குழம்பு சூடாகிக்கிட்டு இருக்கு. ஸோ இசுக்கு வந்து கொஞ்சம் மாவு இருக்குது, நான் வந்து தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம். வரட்டும். 9 மணி, 9 10 மணிக்கு வருவாங்க. ஒரு 9:45க்கு ஊற்றினாலும் லைவ் போடுறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். குழம்பு கொஞ்சம் சூடாக்கிட்டு இருக்கேன், ஆகட்டும். ஓகே, மேடம் சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு போகிறாங்க. தானே பாய்டா.
பாய்.
ஓகேடா.
வாய் கழுவு, வாய்.
பாய் கழுவிட்டியா?
என்னம்மா அம்மாவை என்னை மாதிரி குத்திங்க?
என்னத்த?
என்னமே கூட்டாங்க.
ஐயோ ஆமாம், சாரிடா, நல்லா அடைச்சிட்றா. Thank you தானே.
என்ன வைக்க முடியுது?
என்னாச்சு? அவ்வளோதான். ஆ சூப்பர், பாய்டா. ஆ கழுவிட்டு வா, கழுவிட்டு வா.
நானு மூணு முட்டாய் சாப்பிட்டேம்மா.
அப்படியாடா?
பாத்தீங்களா?
ம்.
பப்பு இன்னைக்கே வாங்க மாட்டீங்க.
ம்.
பபுகாம் வாங்கிட்டு வச்சுக்கீங்க.
ம், பப்ளு காமெலாம் சாப்பிடக்கூடாது. ஆமாம்.
நான் பபுகாம் சாப்பிட்டு துப்பிடுவேன்.
ம், வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா வயிற்றை வெட்டிடுவாங்க அப்புறம், தெரியுமா உனக்கு?
வெட்டிட்டு பபுகாம் உள்ளே இருக்குமா?
ஆமாம், வயிற்றுலேருந்து எடுப்பாங்க, ரத்தம் வரும்.
வயிற்று வெட்டியா?
ஆமாம்.
வயிறு தான் எத்தமா இருக்குமா?
ஆமாம், அதனாலதான் சாப்பிடக்கூடாது சொல்கிறேன்.
ம். அம்மா, துப்பிடுவேம்மா.
சரிடா, சரி, இப்போ அவ கையை கழுவிட்டு ஓடுங்க, எறும்பு முக்கியம்.
அம்மா, நீரும் வாங்க.
நான் வாரேன். இந்த அம்மா இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன். போ, வாளியில் எடுத்து வச்சுட்டு வரேன்.
நானும் இதான்.
ம். வாயை போய் கழுவுங்க போங்க. ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸை டப்பாவில் எடுத்து வைப்போம்.
அம்மா, உள்ள வைங்கம்மா.
ம், சரி. சும்மா கொஞ்சம் மட்டும். மேக்ஸிமம் ஆயில் ஐட்டம் கொடுக்க மாட்டோம், ஆயில் ஐட்டமேவும். பட் இருந்தாலும் பெரியவங்களும் சாப்பிடாம இருக்க மாட்டாங்களா, அதனால் வந்துட்டு கொஞ்சம், ஏன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் வாங்கிறதுனால சும்மா அந்த முறுக்கு இந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். இது கொஞ்சம் உரப்பாக இருக்குது. சும்மா ரெண்டு மூணு மட்டும் பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கிற வேண்டியது. யாருன்னா செய்ய சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்பாங்க. இது சாப்பிட்டு பார்த்து தான் வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. சரி வாங்கி வைப்போம் அப்படின்ட்டு. ஓகே.